இப்படி நடக்கும்னு நினைச்சிருந்தா இன்னும் பெருசா பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லி Telephone Raj அவரு ஒரு சில உண்மைகளை பேசியிருக்காரு. சென்னையில நேற்று நடந்த நடிகர் Telephone Raj அவருடைய மகன் சித்தார்த் அவருடைய திருமணத்துல சினிமா பிரபலங்கள், டிவி பிரபலங்கள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரு நேரில் கலந்து கொள்வதா இருந்துச்சாம். ஆனா கடைசி நேரத்துல மணமகள் வீட்டார் தரப்புல இருந்து மணமக்களை நேர்ல முதல்வரிடம் அழைத்து போய் ஆசி வாங்குவதென முடிவெடுக்கப்பட்டதுனால முதலமைச்சர் அவரு கலந்துக்கவில்லையா. இது குறித்து அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பையனுக்கு திவ்யாங்கிற பொண்ணோட திருமணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது. நடிகர் கிங்ஸ்லி, அப்புக்குட்டி உள்ளிட்ட சினிமா நண்பர்கள், டிவியில இருந்து என் நண்பர்கள் பட்டாளம், MLA SS Balaji குடும்பம்னு நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. கூப்பிட மறந்த சில நண்பர்கள் கேள்விப்பட்டு வந்து கலந்தாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு இன்னும் பெருசா நடத்தி இருக்கலாம். ஆனா என் வசதி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, என்னால முடிஞ்ச அளவு சின்னதா ஒரு இடத்துல வந்து மகனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணி நடத்தணும். அதனாலேயே வரேன்னு சொன்ன முதலமைச்சரை வர வேண்டாம்னு சொல்ல வேண்டிய நிலைமை வந்து சிஎம் ஆபீஸ்ல இருந்து வரதா சொல்லி தகவல் வந்திருக்கு. நடிகர் காங்க வீட்டு கல்யாணத்துல அவர் கலந்துக்கிட்டப்ப கொஞ்சம் நெருக்கடி உண்டான மாதிரி ஏதாவது சங்கடங்கள் ஆகிடக்கூடாதேன்னு பயம். ஏன்னா கல்யாணம் நடந்த இடம் ரொம்ப சின்ன இடம், முதல்வர் கலக்கிடுவார்னா உறுதியா நினைச்சிருந்தா கல்யாணத்தை வந்து பெருசா பண்ணிருப்பேன். அதனாலேயே பூச்சி முருகன் அண்ணா கிட்ட சொல்லி மணமக்களை கல்யாணம் முடிஞ்சது முதல்வர்களை கூட்டிட்டு போய் ஆசி வாங்கிடலாம்னு கேட்டேன். சாதாரண ஒரு காமெடி நடிகனான என் வீட்டு விசேஷத்துக்கு முதல்வர் வர்றதுன்னா அது என்ன வாழ்நாள் சாதனை. அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து திரும்பிடுச்சு. அவர் வர தயாரா இருந்து அதை தவற விட்டதை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். என் வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரே, அதை நினைச்சு சந்தோஷப்படுறதான்னு எனக்கு தெரியாத சூழல் தவிக்கிட்டு இருக்கேன். சூழலை புரிஞ்சா சரின்னு சொல்ல சிஎம் ஆபீஸ்க்கு அந்த தகவலை சொன்னோம். பிறகு பூச்சி முருகன் அண்ணன் தாலி எடுத்து கொடுக்க கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சது. சீக்கிரத்துல மணமக்களை முதல்வர் கிட்ட கூட்டு போகணும்னு சொல்லியிருந்தாரு. அதாவது உங்க மகனும் மருமகளும் காதல் திருமணமா அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு ரெண்டும் தான். திவ்யாவை ஸ்கூல்லயே வந்து சித்தார்த்துக்கு தெரியும். அப்பவே இவங்க காதலிக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்னாதான் காலேஜ் படிச்சாங்க. தொடர்ந்து வேலை தனியார் நிறுவனத்திலேயே அந்த பொண்ணுக்கு வேலை வாங்கிட்டாங்க. கடைசியில ரெண்டு பேரும் காதல வீட்டுல சொன்னாங்க. எனக்கு வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஜாதி மதம்னு எந்த விஷயத்தையும் நான் பார்க்க மாட்டேன், உன் அம்மாவை சமாதானப்படுத்தி முடிக்க பாருன்னு தெளிவா சொல்லிட்டேன். கெஞ்சி அடம் பிடிச்சி 5-6 வருஷம் போராடி இருப்பான். ஒரு வழியா கடைசியில அவங்க அம்மா சம்மதம் கிடைக்க இப்ப சந்தோஷமா கல்யாணத்தை முடித்தோம். இதுக்கு முன்னாடி என் மகளுக்கும் லவ் மேரேஜ் தான். பிள்ளைங்க சந்தோஷம் தான் எங்களோட சந்தோஷம், பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. நாங்க இல்லாம கல்யாணம் செய்யக்கூடாதுங்கிறதுல அவங்க உறுதியா இருந்தாங்க அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியா இந்த விஷயத்தை அவர் பேசியிருந்தாரு. நிறைய பேர் இதை கேள்விப்பட்டு எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியும் மணமக்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியும் சந்தோஷமா நிறைய கருத்துக்களை பதிவிடுறாங்க.